சிம்பிளாக ஈஸியாக நெல்லிக்காய் ஹல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். நெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் தேவைப்படும். இதில் vitamin c அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்கின் அதுக்கப்புறம் ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம முடி உதிர்வையும் வந்து பார்த்திங்கன்னா தடுக்கும்னு சொல்லலாம். இது வந்து ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு முதல்ல ஒரு 6லேருந்து 7 நெல்லிக்காயை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சதுக்கப்புறமா அதனோட சீட்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இதுலேயே நல்லா சாஃப்டாக வெந்துடும். இதை அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டுட்டு கரகரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி வந்து நம்ம ஊற்றக்கூடாது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு கரகரப்பாக இருக்கணும். இப்போது இது பேனில் போட்டுட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணணும். ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அதில் இருக்கிற பச்சை வாசனை வந்து போயிடும். இப்போது நம்ம நாட்டு சர்க்கரை போடுறோம். நாட்டு சர்க்கரை அப்படிங்கிறது உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து 1/2 கப் நாட்டு சர்க்கரை போடுறேன். இதில் வெல்லம், கருப்பட்டி, ப்ரௌன் சுகர் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதெல்லாம் பிடிக்கலன்னா நார்மல் சுகர் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். இது அந்த பேனில் ஒட்டாமல் வந்துருச்சு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதனோட தண்ணி எல்லாம் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் போடணும். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி இது ரெடி பண்ணுறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. கார்ன்ஃப்ளவர் எதுக்கு போடுறோன்னா ஒரு திக்னஸை கொடுக்கும் இந்த ஹல்வாக்கு. நீங்கள் கார்ன்ஃப்ளவர் எல்லாம் போடல அப்படின்னா கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை வரும் உங்களுக்கு. நீங்கள் அதை பார்த்துக்கணும். இப்போது நான் எக்ஸ்ட்ரா வந்து நாட்டு சர்க்கரை போடுறேன். ஸோ மொத்தமாக நான் 1/2 கப் நாட்டு சர்க்கரையில் முதல்ல 1/4 கப், அதுக்கப்புறம் 1/4 கப் நான் போட்டு வதக்கிட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா நெய் கூட போட்டுக்கலாம். இது எந்த அளவுக்கு அந்த ஜூஸை வந்து அப்சர்வ் பண்ணுதோ அந்த அளவுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதை ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியும் வச்சுக்கலாம். இல்லை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். தேவைப்படும் போது சாப்பிட்டுக்கலாம். டெய்லி ஒன்று சாப்பிட்டா ரொம்ப நல்லது கூட. யூஸ்வலாக நெல்லிக்காய் தனியாக குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. இப்போது நல்லா சுருண்டு வந்துருச்சு. இதில் கார்ன்ஃப்ளவர் இல்லாதவங்க அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவோ கோதுமை மாவோ எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் முந்திரி திராட்சை கூட போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டையுமே ரன் பண்ணிட்டுருக்கோம். அதுலேயுமே 8000 ரெசிபிஸ் இருக்குது.